Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, TNPSC குரூப் 4 எக்ஸாமுக்கான ரிஜிஸ்டர் நம்பர் மறந்துடுச்சு, எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ TNPSC குரூப் 4 எக்ஸாம் இல்லை, டிஎன்பிஎஸ்சியோட எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நீங்கள் ரிசல்ட் பார்க்கறதுக்கான ரிஜிஸ்டர் நம்பர் மறந்துடுச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூகுளில் போய் டிஎன்பிஎஸ்சின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ அந்த பேஜ் வந்துடும். ஸோ அந்த பேஜ் வந்தோடனே நிரந்தர பதிவு விவரத்துக்கு போங்க. ஸோ இதில் லாகின் பண்ணீங்க அப்படின்னா ஏற்கனவே பதிவு செய்தோர்னு இருக்கும். ஸோ அதில் போய் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் பயனாளர் குறியீடு, அதுக்கடுத்து அதாவது உங்களுடைய லாகின் ஐடி, பாஸ்வேர்டு, கடவுச்சொல் கொடுத்துட்டு கேப்சா என்னவோ அதை என்ட்ரி பண்ணி சமர்ப்பி அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஸோ உங்களுடைய லாகின் பேஜுக்கு போயிடும். ஸோ இப்போ நீங்கள் சமர்ப்பி அப்படின்னு கொடுத்த உடனே கேண்டிடேட் டேஷ்போர்டு வந்து போயிடும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அதில் இல்லை அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்னு ரெண்டாவதாக இருக்கு பாருங்க. ஸோ அதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த எக்ஸாம்லாம் எழுதிருக்கீங்களோ அதுக்கான அப்ளிகேஷன் ஐடி, ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாமே அதில் தெரியும். ஸோ நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு வேணுமோ அதை பார்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக TNPSC குரூப் 4 எக்ஸாம்னா ஸோ அது ஃபஸ்ட் டைம் மேலே இருக்கும். ஸோ அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் பார்த்துங்க. இல்லை ரீசெண்டாக வேறு எதுனா எக்ஸாம் எழுதிங்கன்னா அது வந்து மேலே இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த எக்ஸாம் தேவையோ அந்த எக்ஸாம் நேம் இதிலே கொடுத்துருப்பாங்க. So combined civil service exam group 4னா group 4. So அந்த ரிஜிஸ்டர் நம்பர் நீங்கள் எடுத்துங்க. எடுத்துட்டு நீங்கள் அந்த யூசர் ஐடியிலேருந்து நீங்கள் உங்களுடைய லாகின் பேஜுக்கு நீங்கள் போயிட்டு உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.